நல்வாழ்த்துக்கள்ப்பா.
நல்வாழ்த்துக்கள் ஜி. ஜி, அ, அ, தர்மம் தர்மம் தலைக்காக்கும்னு சொல்கிறாங்களே ஜி, அது வந்து அ, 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 ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் தலைக்காக்கும்னு சொல்கிறாங்க ஜி.
ம்
அது வந்து எப்படிங்க ஜி? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க ஜி.
ம் தர்மம் ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் வருமா அப்படின்னு கேட்குறீங்க.
ம், ஆமாம்.
அவ்வளோ செய்கிற அவ்வளோ காலங்களில் தான். இப்போது பார்த்தீங்கன்னா அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டு அது பண்ணி இது பண்ணி ஊர் மக்களை பூரா நல்லா இது பண்ணி தர்மம் பண்ணி நல்லாவே வச்சுருக்கான்னு வச்சுக்கோங்க. நேரடி வாரிசுக்கு அது கிடைக்கும், அந்த மரியாதை கிடைக்கும். எந்த மரியாதை? அந்த தர்மம் செஞ்ச பலன்லாம் நேரடி வாரிசுக்கு கிடைக்கும். இந்த நேரடி வாரிசு நல்லவனாக இருக்கணும்ல. ஏன் அப்போ இப்படி தர்மம் பண்ணா, ஏன் இப்படி இது பண்ணான்னு சொல்லி திருப்பி வசூல் பண்ணால், எனக்கு தெரிஞ்ச சில ராஜாக்கள்லாம் முன்னாடி கொடுத்த டொனேஷனை பின்னாடி பிடுங்கியிருக்கிறாங்க. தர்மம் பண்ணிட்டு இலவசம்னா வாரிசுகள் வந்து பிடுங்கியிருக்கிறாங்க. அப்போது அது என்னவாகுது? ஆட்டோமேட்டிக்காக அது அடிபட்டு போகுது. இப்போ இந்த ஏழு ஏழு ஜென்மத்துக்கு வரணும் அப்படிங்கிற விதி என்னென்னா, ஒருத்தர் அடுத்த வாரிசுக்கு அவன் என்னத்தை கொடுத்து வைக்கிறானோ அதுதான் கணக்கு. மேக்சிமம் பார்த்தீங்கன்னா மூணு வாரிசுக்குள்ளே என்னவாயிடும், இந்த கணக்கு முடிஞ்சிடும். ஏன்னா தாத்தாட்டு பேரை முடிஞ்சுச்சு, அந்த ஸ்டோரி முடிஞ்சுச்சு. பேரங்காலத்துலேருந்து வரப்போகக்கூடிய ஜீனு எல்லாமே மாறிடும். இப்போ என்னுடைய மக பையன் இருக்கான், பையனுக்கு பொண்ணு இங்கேருந்து எடுப்பேன், வெளியிலேருந்து எடுப்பேன். இப்போ நான் செஞ்ச தர்மம் அந்த பொண்ணுக்கு வருமா? பொண்ணுடைய கர்மா ஏதோ தப்பாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, பையனுடைய கர்மா நல்லா இருக்குது, அப்போ இங்கேயும் மிக்ஸு குழப்பமாயிடும். அடுத்து பேரனுக்கு எடுக்க போகிறது இன்னும் வேறு வேறு. அப்போது எங்கே போகுது? ஸோ இது நல்லது கெட்டது எல்லாம் கலந்து வரும். ஸோ இதை வந்து ஏழு ஏழு ஜென்மத்துக்கு அவங்க வருவாங்கன்னா நம்ம நிர்ணயிக்க முடியுது முடியாது. தர்மம் பண்ணுறப்பவே நான் நல்லது செய்கிறேன், பொதுவாக செய்கிறேன்னு செஞ்சாதான். ஏன் வாரிசு நல்லா இருக்குன்னு செஞ்சாலே அது முடிஞ்சுச்சு, அது தர்மம் இல்லை, தர்மம் இல்லை. ஏன்னா அது பிரபஞ்சம் தான் பார்க்கும். அவனுடைய கர்மாவை பிரபஞ்சம் தான் என்ன பண்ணுது, தனிப்பட்டு பண்ணுதே ஒழிய அவன் வாரிசுப்படி வருது. சில விஷயங்கள் வருது. ராஜாக்களுடைய பையன், இப்போ ராஜாவுடைய மகன், இப்போ ராஜா ராஜா சொல்கிற எடுத்தோம்னா ராஜேந்திர சோழன் நல்லவனாக தான் இருந்தான். அடுத்து அப்படி இப்படி காணாமல் போயிட்டாங்களே. ஏன்னா அந்த சுச்சுவேஷன் எல்லாம் மாறுது, சூழ்நிலை மாறுது. ஸோ இதெல்லாம் வந்து எப்படின்னாக்கும் இந்த தர்மம் இதை தலை காக்குங்கிறது உண்மை. அவன் தலையை காமிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர்லாம் சொல்லுவாங்க, நாங்கள் சின்ன பிள்ளை இருக்கிறோம், அவர் தர்மம் தான் காத்துச்சு அப்படின்னு சொல்லி சுட்டதுக்கப்புறமும் உயிரோடு இருந்தார் அப்படின்னு சொல்லுவாங்க சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலே தர்மம் நம்ம பண்ண தர்மத்துக்கு ஒரு மரியாதை இருக்குது, அதுக்கு ஒரு வாழ்க்கை இருக்குது. ஆனால் இது நம்ம வாரிசுக்கு போகும்னு நம்ம என்ன பண்ண முடியாது, சொல்ல முடியாது. கிருஷ்ணனுடைய பிள்ளையே தண்ணி அடித்தான், கொலை செய்யப்பட்டான். இதுதான் கணக்கு, அதை புரிஞ்சுக்குங்க. இது அதுக்கு மேலே நம்ம பேசக்கூடாது. நல்வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.